இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தை மாத பிரதோஷ வழிபாடு பற்றி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். நஞ்சுண்ட மேலவனை வழிபட உகந்த பிரதோஷம். சிவனை வழிபடுவதே இந்த வாழ்வின் பயன் என்பர் சிவனடியார். அதுவும் பிரதோஷ நாளில் சிவனை வணங்குவது மிகவும் சிறப்பு மிக்கது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்ததை நினைவூட்டும் பிரதோஷ வழிபாடு நம் வாழ்வோடு நெருங்கி உணரக்கூடிய ஒரு வழிபாடு. மரணமில்லா பெருவாழ்வினை அடைய அமிர்தம் வேண்டி தேவர்கள் பாற்கடல் கடைந்தனர். மரணமில்லா பெருவாழ்வு அருளும் ஈசனை அவர்கள் அறிந்திருந்தும் மார்க்கண்டேயரைப் போல அவரை சரணடைந்து மரணத்தை வென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை விடுத்து வேறு வழி தேடினர். பேராசையின் விளைவாக ஆழ காலம் பிறந்தது. துன்பம் சூழ்ந்தபோது அவர்கள் ஈசனை நாடினர். ஈசன் ஓடி வந்து அவர்களுக்கு உதவினான். பிரதோஷ வழிபாட்டின் சிறப்பே துன்பத்தில் இருந்து விடுதலையாவதுதான். தேவர்களைப் போலவே நாமும் அன்றாடம் ஆசைகளினால் அல்லல் படுகின்றோம். துன்பம் ஒரு விஷம் போல் நம்மை சூழ்ந்து பயமுறுத்துகின்றது. அதிலிருந்து நாம் வெளியேற நமக்கு கிடைத்திருக்கும் அருமருந்தே பிரதோஷ வழிபாடு. ஈசன் தாயாபரன்.
அவர் குறித்து திருமூலர்.
மிக்கார் அமுதுண்ண நஞ்சுண்ட மேலவன் என்பார். தேவர்களுக்காக நஞ்சை உண்ட தேவன் சிறிது நேரம் மயங்கி இருந்தார். உண்ட விஷம் வயிற்றுக்குள் செல்லாதவாறு அன்னை உமையவள் கழுத்தோடு நிறுத்தி அவரை நீலகண்டர் ஆக்கினாள். இந்த பிரபஞ்சத்து உயிர்கள் எல்லாம் ஆழகாலத்திலிருந்து தப்பின. தேவர்கள் மயக்கமுற்ற ஈசனை கண்டு வருந்தினர். அவர் மீண்டும் மயக்கம் தெளிந்து எழ வேண்டும் என்று உண்ணா நோன்பு இருந்தனர். அன்று ஏகாதசி திதியாக இருந்ததால் அவர்களின் விரதம் பலித்தது. மறுநாள் துவாதசி அன்று அவர்கள் பாரணை செய்து விரதம் முடித்தனர். மறுநாள் திரியோதசி. ஈசன் தன் யோக நித்திரை போன்ற மயக்கத்தில் இருந்து மீண்டார். பாற்கடலை மீண்டும் கடைய உத்தரவிட்டார். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்தது. ஈசன் மனம் மகிழ்ந்தது. அந்த நாளில் மாலையில் ஆனந்த கூத்தாடினார். அது கண்டு தேவர்கள் அனைவரும் அவரை துதித்தனர். அந்த வேலையே பிரதோஷமாக போற்றப்பட்டது. நம்பியவருக்கு ஈசன் அருளும் வேலை பிரதோஷ வேலை. தோஷங்கள் யாவும் அண்டும் வேளையில் நாம் ஈசனின் சன்னதியில் இருக்க வேண்டும் என்பதே இந்த வழிபாட்டின் நோக்கம். ஒரு மாதத்தில் வரும் இரு பிரதோஷ தினங்களிலும் சிவ ஆலயங்களுக்கு சென்று நந்தி தேவரை முதலில் வழிபட்டு பின் சோம சுத்த பிரதட்சணம் செய்து பின் நந்தியின் கொம்புகளுக்கின் வழியே ஈசனை வழிபட வேண்டும். நந்தி தர்மத்தின் வடிவம். அதனாலதான் ஈசனை வழிபடும் போது தர்மத்தின் பின் நின்றே பேச வேண்டும் என்பது அதன் தத்துவம். ஈசனையும் நந்தியையும் அர்ச்சிக்க உகந்தவை வில்வ இலைகள். அந்த வில்வ இலைகளை கொண்டு பிரதோஷ நாளில் வழிபட வேண்டும். திரிஜான்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்கின்றது வில்வாஷ்டகம். அதாவது மூன்று ஜென்மங்களில் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் ஒரு வில்வ இலையை பக்தியோடு பரமனுக்கு படைத்ததன் மூலமே தீர்ந்துவிடும் என்பது இதன் பொருள். ஈசன் வில்வ இலைகளையும் வில்வ காடுகளையும் விரும்புகின்றவன் என்று புராணங்கள் கூறுகின்றன. வில்வம் அன்னை மகாலட்சுமியின் அம்சம். பாற்கடலில் அன்னை மகாலட்சுமி அவதரித்த போது அவரின் திருக்கரங்களில் வில்வ இலை இருந்தது என்று வராக புராணம் சொல்கின்றது. வில்வ இலைகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகியவற்றை தன்னுள்ளே கொண்டவை. சௌபாக்கிய சஞ்சீவினி என்னும் நூலும் காளிகா புராணமும் மகாலட்சுமி தாயார் வில்வ காட்டில் தவம் செய்பவள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே வில்வத்தில் அன்னை மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று நம்பப்படுகின்றது. திருவனந்தபுரத்திலும் சென்னை ஆதிகேசவ பெருமாள் கோவிலிலும் தாயாருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யப்படுகின்றது. இத்தகைய மகிமை நிறைந்த வில்வ இலையை கொண்டு ஈசனை பிரதோஷ தினத்தில் வழிபடுவது மிகுந்த பலனை தரும். பிரதோஷ காலத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்று நந்தி மற்றும் சிவனுக்கு நிகழும் அபிஷேகங்களை கண்டு வழிபடுவது சிறப்பாகும். ஈசனுக்கு மகாலட்சுமியின் அம்சமான வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்ய கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வ வளம் சேரும் என்று நம்பப்படுகின்றது. ஈசனுக்கு பால் சாதம், சர்க்கரை பொங்கல் போன்ற நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்க சகல பாவங்களும் தீர்ந்து நன்மை உண்டாகும். ஓம் நம சிவாயா என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.